உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
இலக்கியம் குடிப்பது கிடையாது. உலகெல்லாம் பருக என்றார். உலகு என்றால் உயிர்கள், அந்த உயிர்களில் பயிர்களும் அடங்குகிறது என்று பார்த்தோம். பயிர்களும் அடங்குகிறது. தூய ஆக்கிய கார், கார் என்றால் கருப்புன்னு தான் அர்த்தம் பொதுவாக. கார்னா கருப்பு தான். ஆனால் கருப்பு என்றால் இங்கே மேகம் என்று வைத்துக்கொள்ளும், கருப்பு என்று வைத்துக்கொண்டு கார் மேகம் என்று ஆகுபெயராக வைத்துக் கொள்ளணும். தூய ஆக்கிய கார் என ஒரு அழகான உவமை. கடல் தண்ணீரை கருத்து மேகம் வெண்மேகம் கருத்து அதை முகந்து மழையாக பொழிகிற பொழுது உலகமெல்லாம் அதை பயனளிக்கிறது அல்லவா, அதுபோல என்னுடைய சொற்பொருள். என்னுடைய சொற்பொருள் எது போல என்றால் உப்பு தண்ணி போல இருந்தார். எந்த விதமான பலனும் இல்லாத உப்பு தண்ணி போல இருக்கின்றது. அந்த சொற்பொருள் தெளிந்தோ, உப்பை நீக்கிவிட்டு அந்த தண்ணீரை தெளிவாக கொண்டுகின்ற மேகம் போல ஆய கேள்வியர், ஏற்கனவே பலவற்றை கற்று தெளிந்தவர்கள், சிந்தனை இதரல்ல, இந்த நூலை கற்கலை, அவர்களெல்லாம் பழைய நூல்களெல்லாம் கற்று தெளிந்த அந்த ஞானியர் சான்றோர்கள். அவர்கள் இந்த நூலை பார்த்துவிட்டு இது உப்பு தண்ணி தான், ஆனால் இதை நாம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு நல்லவற்றை மட்டும் கொடுப்போம் என்பது போல, உப்பை நீக்கி கொடுப்பது போல சொற்பொருள் தெளிந்தோர் ஆய கேள்வியர் துகள் அறுத்து ஆலவாயுடைய நாயனார்க்கு, நம்முடைய பெருமானாருக்கு, திருவாலவாய் பெருமானுக்கு இதை இனிது ஆக்குவ. நான் எப்படி உப்பு தண்ணீரை கொடுத்தாலும் கூட நல்ல தண்ணீராக மாற்றுகின்ற மேகம் போல கற்று தெளிந்தவர்கள் இதை நல்ல முறையிலே இந்த பாடலை எடுத்து பொருளை எடுத்துக்கொண்டு பெருமானுக்கு அதை ஆக்குவார்கள். இது என்னுடைய முயற்சி அல்ல, என்னுடைய புலமை அல்ல என்று அந்த பாட்டில் அவையடக்கமாக அந்த பாடலை அவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் அந்த பாட்டில் பாய வாரி உண்டு உவர்கெடுத்து உலகலாம் பருக தூய ஆக்கிய கார் என. இந்த புத்தகம் உங்களுக்கு இருந்தால் அதை, நான் வைத்துக்கொண்ட புத்தகம் இருந்தால் அதை கெடுந்துன்னு இந்து போட்டிருக்குது, கெடுத்துன்னு இருக்கணும், பாட்டு தப்பாக இருக்குது, அதில் அச்சுப்பிழை. பாய வாரி உண்டு உவர்கெடுத்து உலகலாம் பருக தூய ஆக்கிய காரண சொற்பொருள் தெளிந்தோர் ஆய கேள்வியர் துகள் அறுத்து. துகள் என்பதற்கு குற்றம் என்றுதான் அர்த்தம், மாசு என்றுதான் அர்த்தம். துகளறு போதம் என்று நமக்கு ஒரு நூல் உண்டு. அந்த துகள் என்பதற்கு அங்கே உயிர்களுக்கு இருக்கின்ற ஆணவம், அந்த குற்றம் தான் துகள். அந்த துகள் என்பதுதான் இன்னைக்கு தூள் என்று நாம் சொல்றோம். தூள் தூளா போச்சுன்னு சொல்றோம் இல்லையா, துகளா போச்சுன்றதான் தூளா போச்சு என்று நாம் சொல்றோம். துகளறுத்து ஆலவாயுடைய நாயனார்க்கு இனிதாக்குவ நலவிலேன் சுன் புன் சொல் என்று அந்த அப்படிங்கிறார். அடுத்து அப்படி உப்புக்கடல் போல தண்ணீர் போல இருக்கின்ற உன்னுடைய புலமையை நீ எதுக்காக இங்கே அவருக்கு பாடுற, உனக்கு என்ன வேற வேலை இல்லையா, இந்த பாட்டை கேட்டு சான்றோர்களை மாற்றிக்கொள்ளணும்னு சொல்றப்ப அவர்களுக்கு வேற வேலை இல்லையா என்று கேட்டால், ஒரு சொல்றார் அவர், வேற ஒன்றில் என்னுடைய ஆசைதான் காரணம் அப்படின்ற ஆசைதான் காரணம். பெருமக்களே, நம்முடைய 11ஆம் திருமுறையில நம்பியாண்டார் நம்பிகள் ஒரு விஷயம் சொல்லுகிறார். நாம் எல்லாம் தோத்திரம் செய்வது தேவாரங்களையும் திருவாசகங்களையும் நாம் சொல்லுகிறோம். இன்னும் திருமுறைகளெல்லாம் நாம் பாடுகிறோம். இன்னும் பல பின்னாலே இருக்கின்ற புலவருடைய பாடலெல்லாம் கொண்டு அருணகிரியாருடைய பாட்டு பாடுறோம், திருப்புகள்லாம் பாடுறோம். ஆனால் 11ஆம் திருமுறையில் நம்பியாண்டார் நம்பிகள் என்ன சொல்லுகிறார்? கசிந்து உள்ளம் உருகி நீங்கள் எந்த பாடலை எழுதினால் நீங்களே எழுதலான்றார். உங்களுக்கு புலமை இருக்குதோ இல்லையோ, அன்பு காரணமாக ஒரு பாடலை நான் பாமாலையாக சாத்தப் போகிறேன் என்று நீங்கள் எழுதினால் அதில் பெருமான இலக்கணம் பார்க்கறது கிடையாது, பொருள் பார்ப்பது கிடையாது, புலமையை பார்ப்பது கிடையாது, அன்பைத்தான் பார்க்கிறான் என்று அவர் சொல்றார். அப்ப என்ன சொல்றார் அவர்? என்ன சொல்றார்? நாங்கள் பாடுற பாட்டு ஏதோ தோத்திரம் நாங்கள் பாடுறோம், இதையே நீங்க பாட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களிடத்திலும் பெருமான் எதிர்பார்க்கிறான். ஆனால் என்ன எதிர்பார்க்கிறான்? அன்போடு பார்க்கிறான். அன்போடு நீங்கள் பாடுங்க, புலமை இருந்து பார்க்கணும், புலமையோடு நீங்கள் பாடலாம். ஆனால் புலமை இல்லாமல் குற்றமாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, அன்பிருந்து பாடினால் அதை ஏற்றுக்கொள்கிறான் பெருமான் என்றால், அப்ப அந்த பெரியவர்கள் எல்லாம் நம்பியாண்டார் நம்பிகள் போன்றவர்கள், சேரமான் பெருமான் நாயனார் போன்றவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? நீங்க பாடுங்க, நாங்க பாடத்திருக்கோம், நீங்க பாடுங்க என்றுதான் நம்மையும் பாட வைக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நம்மையும் என்னையும் நம்மையும் பாடுவித்த நாயசிரியை ஏற்று வைக்கின்றார் இல்லையா மாணிக்க வாசகர். இந்த குறிப்பை ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். அதாவது கோழை மிடராக, அதோடு சொன்னா பரவாயில்ல, கவி கோளும் இலவாக. நீ பாடுகின்ற கவிதை கோள் என்றால் கொள்கைன்னு அர்த்தம். எந்த விதமான கொள்கையும் இல்லாமல் அந்த கவிதைக்குள்ள யாப்பு கோள் இலக்கணங்கள் இவையெல்லாம் கூட இல்லாமல் கூட நீங்கள் பாடலாம். ஏழை அடியார் அவர் யாவர் சொன்ன சொல் மகிழும் ஈசன், என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கிறான். அவர் யார்? ஏழை அடியார் என்றால் அன்புடையவர்கள் என்று சொல்றார். அதனால நாம் ஒரு உரிமை கொடுத்திருக்கிறார்கள், சேரமான் பெருமாள் நாயனால உரிமை கொடுத்திருக்கிறார்கள். வீட்டில் போய் உட்கார்ந்து கொண்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டில் என்ன பாடலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பாடலை பாடலாம். ஒரு வேண்டுகோள் ஏதாவது இருந்தால் நமக்கு அப்பா மேலே ஒரு பாட்டு பாடுறேன் என்று நாம் செய்யலாம் என்று சொல்றோம். ஏன் சொல்றேன்னா, என்னுடைய தந்தையாரை பற்றி உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலைக்கு அவர்கள் செல்லுகிற பொழுது அதற்கு முன்னாலே இங்கே வாழ்ந்த குமரகோட்டை வித்துவான் சோணாச்சல பாரதியார் என்னுடைய தாத்தா முறை எனக்கு. அவர் தான் ரொம்ப நாளாக ஆண்டுதோறும் கார்த்திகை தீபத்திற்கு பாடல் எழுதுவார். திருவண்ணாமலைக்கு எவ்வளோ பதிகம் இருக்குது, எவ்வளோ பாடியிருக்கிறாங்க. பின்னால் குகனை வச்சுவார், குடும்ப குரு வச்செல்லாம் பாடியிருக்கிறாங்க. இருந்தாலும் என்னுடைய தாத்தா என்ன செய்தார், திரு கார்த்திகை தீபத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 10 பாடல் பாட வேண்டும் என்று 10 பாமாலையாக ஒரு 10 பாட்டு பாடுவார்.
அதே முறையைத்தான் பின்னாலே தந்தையும் அவர்கள் பின்பற்றி வந்தார்கள். அவர்களும் அவர்கள் காலம் நீண்ட காலம் அறிந்த பொழுது அவர்கள் அதை செய்து வந்தார்கள். அப்புறம் சில பேர் நினைக்கலாம், இதான் ஏற்கனவே நிறைய பாடிருக்காங்க, எதுக்கு இதெல்லாம் என்று கூட நினைக்கலாம். ஆண்டுதோறும் பெருமானுக்கு செய்கின்ற ஒரு அர்ச்சனையாக நாம் அதை செய்யலாம் என்று நீங்களும் அது போல ஒரு வேண்டுகோள் வைத்து நீங்கள் செய்யலாம். அதை பற்றி இல்லை, செய்யுளாக பாடவில்லை என்றாலும் உரைநடையாக கூட நீங்கள் எழுதலாம், தப்பு கிடையாது. நம்முடைய அன்பை காட்டுறதுக்கு எப்படி ஒன்றாலும் நாம் செய்யலாம் என்று பெரியவர் ஞானசம்பந்த பெருமான் முதலாக நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். சரி, அங்கே சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால இங்கே என்ன செய்கிறார், என்னுடைய ஆசை காரணமாக ஏனென்றால் சேக்கிழார் கூட நாயன்மாருடைய பெருமையெல்லாம் அளவு கூட உரைப்பரிது, அளவிட்டு நாம் சொல்ல முடியாதவருடைய பெருமையெல்லாம் என்றாலும் கூட என்னுடைய அளவில் ஆசை துறப்ப அறைவையே நான் சொல்லுகிறேன், என்னுடைய ஆசையினாலே துறை சொல்றார் இல்லையா, அதுபோல இங்க சொல்றார். என்ன அடுத்த பாட்டில், அல்லை ஈது அல்லை ஈது என மறைகளும் அண்மை சொல்லினால் துதித்து இழைக்கும் இச்சுந்தரன் ஆடலுக்கு ஆடலுக்கு எல்லையாகுமோ என்னுரை என் செய்கோ இதனை சொல்லுவேன் எனும் ஆசை என் சொல்வழி கேளா என்று சொல்ற. என்ன சொல்றார்? மறைகள் எல்லாம், நாம் சொன்ன 4 மறைகள் எல்லாம் துதிக்கிற பொழுது இதுவா அதுவா, பிரம்மம் எது, இதுவா அதுவா என்று கேட்கிறது. எது கேட்டாலும் அல்லை அல்லை என்று அண்மை சொல்லால் சொல்லுது என்றால், உங்களுக்கு இங்க கூட சொல்லியிருக்க சிவஞான போதத்துல இலக்கணத்துல, நமக்கு தமிழ் இலக்கணத்துல இன்மை சொல் என்று ஒன்று, அண்மை சொல் என்று ஒன்று, ரெண்டு இருக்கிறது. இன்மை சொல் என்றால் அந்த பொருள் இல்லைன்னு அர்த்தம், கிடையாது, அந்த பொருள் உலகத்துல கிடையாது, அதான் இன்மை சொல். அண்மை சொல் என்றால் பொருள் இருக்கிறது, ஆனால் தவறாக நாம் புரிந்து கொள்கிறோம். அதாவது இங்க இருக்கிற தண்ணீரை பார்த்து இது தண்ணீர், இது காஃபியான்னு கேட்டா இது காஃபி அல்ல தண்ணீர் அப்படின்றோம் இல்லையா, பொருள் ஏதோ இருக்குது, ஆனால் தவறாக புரிந்து கொள்கிறோம். அதுபோல பிரம்மம் என்பது வேதங்கள் சொல்ற பிரம்மம் இருக்குது, இல்லாத பொருள் இல்லை, இல்லாத பொருள் கிடையாது, இருக்கிறது பிரம்மம். ஆனால் எது பிரம்மம் என்பது நம்மாலே புரிந்து கொள்ள முடியவில்லை, நம்முடைய உயிராலே புரிந்து கொள்ள முடியாது என்றுதான் அண்மை சொல்லால் சுட்டுகின்ற துதிக்கின்ற என்றால் வேதங்கள் எல்லாம் என்ன செய்கிறதா, உன்னை என்னாலே புரிந்து கொள்ள முடியவில்லை, எந்த சொல்லை சொல்லி உன்னை சொல்வது என்றால் மறைகள் எல்லாம் சொற்கள், வாக்கு, வாக்கு கடங்காத ஒரு பெருமானை பொருளை வாக்கில் அடக்க முடியாது. அதை எப்படி நாம புரிந்து கொள்ளணும்? உலகப் பொருள்களுக்கெல்லாம் ஒரு சொல் உண்டு. நாம் பார்க்கிற எல்லா பொருளுக்கும் ஒரு சொல் உண்டு. புதிதாக ஏதாவது ஒரு பொருள் கண்டுபிடித்தாலும் கூட அதற்கு ஒரு பொருள் பெயரை சொல்றோம். இப்ப விண்வெளிக்கு செல்கின்ற கப்பல், விண்வெளி கப்பலுக்கு கூட ஒரு பெயர் வைக்கிறோம். அது திரும்பி வருதோ வரலையோ ஒரு பெயரை வச்சு அனுப்புறோம். அது போல ஒரு பொருளுக்கு ஒரு பெயர் உண்டு உலகப் பொருள்களுக்கு. ஆனால் உலகத்தை கடந்திருக்கிற பெருமானுக்கு நாம் எப்படி பெயர் வைக்கிறது? முடியாது. இருந்தாலும் நமக்காக, நம்ம விருப்பத்திற்காக அப்படி பெயர் வைக்கிறோம். அதனால் நம்முடைய மாணிக்க வாசகர் ஒரு நாமம் ஓருரும் ஒன்றுமில்லார் என்று அவர் சொல்லிட்டார். அதனால உலகை கடந்த ஒரு பொருளுக்கு நாம் வாக்கினாலே பொருள் சொல்ல முடியும், பெயர் சொல்ல முடியாது என்பதால் மறைகளெல்லாம் வாக்கு அல்லவா, அந்த வாக்கினாலே சொல்ல முடியாது, சுட்டினால். அப்ப என்ன சொல்றார்? சுட்டுதல் என்று துதித்து இழைக்கும் என்று சொன்னால் அண்மை சொல்லான் போட்டாருங்க. இதுவா பிரம்மம் என்று கேட்டால் இது அல்ல, இது அல்ல, இதுவா இது அல்ல என்று நீங்கள் எதை சொன்னாலும் அது அல்ல, அது அல்ல, அது அல்லதான். அப்ப பிரம்மத்தை நாம் சொல்ல முடியாது. அப்ப அண்மை சொல்லால் துதித்தல் என்று அந்த வார்த்தையை சொல்றார். அல்லை இது அல்லை இது என மறைகளும் அண்மை சொல்லினால் துதித்து இழைக்கும், இழைத்து போகுதுன்றார், அயர்ந்து போவதால் சொல்லி சொல்லி பார்த்து அயர்ந்து போகிறது அப்படின்றார். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் அல்ல, இந்த விஷயம் தான் அவர் சொல்ல, அயர்ந்து போகிறது என்று சொன்னார். அதனால என்ன செய்தார்கள்? பிரம்மத்தை பற்றி சொல்ற பொழுது ஒரு வார்த்தை வேதங்கள் சொல்ற பொழுது அது என்ற வார்த்தை, அது என்றுதான் சொல்றாங்க. உபநிடதங்கள் எல்லாம் அது என்று சுட்டப்படுவது இருக்கிறதே, அந்த அது என்பது உலகப் பொருள் அல்ல. நாம் புரிவதற்காக எங்கோ இருக்கின்ற ஒன்றை, நமக்கு அறிவுக்கு எட்டாத ஒன்றை நாம் அது என்று சொல்கிறோம். இலக்கணப்படி எப்படி சொல்வோம்? இது என்றால் பக்கத்திலே இருக்குன்னு அர்த்தம், அது என்றால் எங்கேயோ தொலைவில் இருக்குன்னு அர்த்தம். அதுபோல நம்முடைய அறிவுக்கு எட்டாமல் இருக்கின்ற பெருமாள் பக்கத்தில் தான் இருக்கிறான், ஆனால் நம்முடைய அறிவுக்கு எட்டாததுனால அவனை அது என்று சொல்ல வேண்டும் என்று வேதங்கள் விதிக்கின்றன. அது வேத விதி, அது வேத நெறி. ஆனால் இந்த வார்த்தையை அப்படியே எடுத்துக்கொள்கிறார் மெய்கண்டார். சிவஞான போதத்தில் சொல்லுகிற பொழுது வாக்கு மனாதீத கோச்சரமாய் நின்ற அதுவே சிவம் என்று உணரப்பாற்று என்று எழுதுகிறார். அது நம்ம முக்கியமாக நினைவு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மெய்கண்டார் என்ன சொல்றார்? அது என்ற பிரம்மம் இருக்கிறதே, அது வாக்கு மனதுக்கு அப்பாற்பட்டது. வாக்கிற்கும் மனத்திற்கும் அப்பாற்பட்ட ஒன்று வாக்கு மனாதீதன் என்ற வார்த்தை. அப்ப வாக்குக்கு மனத்துக்கு எட்டாது என்று சொன்னால், கோச்சரன் என்று சொன்னால் அகப்படுபவன் என்று அர்த்தம். இந்த வாக்கு மனாதீத கோச்சரன் என்பதைத்தான் திருவாசகத்தில் ரெண்டே வரியில சொல்லியிருக்கிறார் மாணிக்க வாசகர். சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, அது வாக்கு மனாதீதன். பக்தி வலையில் படுவோன் காண்க, அது கோச்சரம். வாக்கு மனாதீத கோச்சரம் என்ற பொழுது சித்தமும் செல்லா சேட்சி என்பது வாக்கு மனாதீதன், அதீத பொருள். கோச்சரம் என்றால் அகப்படுகிற பொருள் என்று அவர் சொல்றார். அப்போ மெய்கண்டார் என்ன செய்தார்? வேத நெறியில பிரம்மத்தை அதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஆகமத்தில் அது என்று சொல்வது கிடையாது, அதை சிவம் என்று சொல்லுவார்கள். சிறப்பு பெயர் எடுத்து தான் சொல்ல வேண்டும். நேற்று கொடுத்த அந்த குறிப்பில் நீங்க பார்த்திருக்கலாம், வேதம் எல்லாவற்றையும் குறிப்பாக சொல்லும்.
இறைவனை பற்றிய ஒரு ஆன்மீக ஞானம் வந்தது என்றால் அது பிரம்ம ஞானம் என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் ஆகமங்கள் சொல்லுகிற பொழுது அதை சிவஞானம் என்று நாம் சொல்றோம். அப்ப பிரம்ம ஞானம் என்பது பொது சொல், சிவஞானம் என்பது சிறப்பு சொல் என்று பார்க்கிறோம். அதனால் என்ன செய்தார் மெய்கண்டார்? வாக்கு மனாதீத கோச்சரமாய் நின்ற அது, அதாவது வேதங்கள் எல்லாம் உபநிஷதங்கள் எல்லாம் அது என்று சொல்லுகின்ற சுட்டுச்சொல் நமக்கு எது என்றால் சிவம், சிவம் என்று சொல்ல வேண்டும், சிவம் என்று உணர வேண்டும் என்று வருது. அந்த தொடரை நான் சிவஞான வகுப்பில் விரிவாக விளக்கியிருக்கிறேன். அதாவது வாக்கு மனாதீத கோச்சரமாய் என்ற அது அதுவே சிவம் என்று உணரற்பாற்று. இது மெய்கண்டார் இப்படி சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தையை பார்த்தீங்கன்னா, சிவஞான போரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்திகம் பொழிப்புரையில் வாக்கு மனாதீத கோச்சரமாய் என்ற அதுவே சிவம் என்று உணரப்பாற்று. அது அப்படியே வாங்கி என்ன பண்றார் சிவஞான முனிவர்? அதே வரியை வாங்குறார். வாங்கி எழுதுற பொழுது வாக்கு மனாதீதமாய் நின்ற அது, அது அதுவே இருக்கு இல்லையா, அதுன்னு எடுத்தார். அந்த ஏகாரத்தை அதை எடுத்து சிவமே என்று உணரப்பாற்று என்று போடுறார். வாக்கு மனாதீத கோச்சரமாய் நின்ற அதுவே சிவம் இருக்குது ஒரிஜினல். அவர் எழுதுகிற மேற்கோள் அப்படி இருக்குது. அதற்கு விளக்கம் தருகின்ற சிவஞான முனிவர் வாக்கு மனாதீதமாய் நின்ற அது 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 சிவமே என்று உணரப்பாற்று ஏகாரத்தை அங்க போடுறார். அது ஏன் அப்படி போடுறார் என்பதற்கு பரிமேலழகர் தான் அவருக்கு துணை. நீங்க சிவஞான முனிவருடைய உரையை படிக்கிற பொழுது பரிமேலழகருடைய உரைத்திறம், சேனாருடைய உரைத்திறம், நச்சினாருடைய உரைத்திறம் இதெல்லாம் மொத்தம் கலவையா இருக்கும். அவ்வளவு கலந்து அவர் தனக்கென்று ஒரு நடையோட எழுதுவார். இது பரிமேலழகர் சொல்லுகின்ற வழி. அந்த அறம் எனப்பட்டது இல்வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த பாட்டுல அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை பாட்டு எப்படி இருக்கும்? அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை.